பச்சை ஏலக்காயா, கருப்பு ஏலக்காயா, இரண்டில் எது நல்லது என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கும். இந்த வீடியோவில் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் மற்றும் மருத்துவ பயன்கள் குறித்து பார்க்கலாம். பச்சை ஏலக்காய் இந்தியாவின் தென்பகுதிகளில் வளர்க்கப்படும் எலட்டாரியா கருமமம் என்னும் செடியிலிருந்து பெறப்படுகிறது. இதன் சுவை இனிப்பு மற்றும் காரம் கலந்த கலவையாக இருக்கும். யூக்கலிப்டஸ் வாசனையை தருகிறது. மசாலா தேநீர், பாயாசம், இனிப்பு உணவுகள் மற்றும் பிரியாணி போன்ற உணவுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதேபோல கருப்பு ஏலக்காய் அமோமும் சபுலேட்டம் என்னும் செடியிலிருந்து பெறப்படுகிறது. இது பெங்கால் காரமம், கிரேட்டர் காரமம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது அடர்ந்த பழுப்பு நிறத்தில் காணப்படுகிறது. இது சட்னி, குழம்பு, கிரேவி, பிரியாணி போன்ற காரசார உணவுகளில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. பச்சை ஏலக்காய் தென்னிந்தியா மற்றும் மத்திய அமெரிக்கா ஆகிய நாடுகளில் அதிகம் விளைகிறது. கருப்பு ஏலக்காய் நேபாளம், இந்தியா போன்ற நாடுகளில் விளைகிறது. அதேபோல பச்சை ஏலக்காய் தூக்கமின்மை பிரச்சினைகளை சரி செய்யவும் வாயுவை தணிக்கவும் பயன்படுகிறது. கருப்பு ஏலக்காய் ஜீரண சக்தியை மேம்படுத்தும், ஆஸ்துமா போன்ற சுவாச சிக்கல்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது.